அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மே மாதம் 5ஆம் தேதியிலேருந்து 11ஆம் தேதி வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து பிளான் பண்ணி பண்ணீங்கன்னா எல்லா சிக்கல்களையும் தீர்த்து வெற்றி காணக்கூடிய வாரமாக அது இருக்குது. அலுவலகத்தில் உங்களோட திறமையை நிரூபிக்கக்கூடிய வாய்ப்பு ஒன்று வரப்போகிறது. புதுசாக வேலை தர நம்பிக்கை இழக்க வேணாம். நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். பண வரவுல வந்து தள்ளி போன உங்களுக்கு தர வேண்டிய பணம் தர வேண்டியவங்கன்னா வசூலாகக்கூடிய வாரமாக இருக்குது. திருமணத்துக்கான முயற்சி பண்ணிட்டு இருந்தோம்னா அதுலேயும் சாதகமான நிலை வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வயிறு சம்பந்தமாக ஜெரிமான கோளாறு, அது மாதிரி வயிறு சம்பந்தமாக பிரச்சனை வரலாம். சாப்பாட்டில் வந்து கட்டுப்பாடு அவசியம். சீக்கிரம் வந்து உடம்பு நல்லபடியாக வேலை பார்க்கணுன்னா உடம்புக்கு ஓய்வு முக்கியம். அதனால் உடம்புக்கும் தேவையான ஓய்வுகளை உடம்பு கொடுக்கறது ரொம்ப முக்கியம். புதன்கிழமை அன்னைக்கு துர்க்கையை வணங்குறது ரொம்ப நல்லது. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் சரஸ்வதி நமஹ அப்படின்னு சொல்லுங்க. அதிர்ஷ்டம் தான் பச்சை, அதிர்ஷ்டங்கள் 5 6, அதிர்ஷ்டம் புதன்கிழமை வெள்ளிக்கிழமை. பணநிலையில உயர்வு, குடும்பத்தில் நிம்மதி, ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம். இதான் இந்த வாரத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது. வணக்கம்.